வணக்கம் நண்பர்களே. ஒரு காலை பொழுது Amsterdam இலிருந்து நான் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். Amsterdam வந்து இப்போ நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கக்குள்ள எட்டு மணி. ஆனால் பாருங்கள், இன்னும் அந்த விடியலை. ஸோ சம்மரில் வந்து இவங்களோட Time வந்து பகல் வேலை வந்து கூட கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம். இப்போ வந்து அதே மாதிரி நைட் Time வந்து கூட, அதுவும் கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரத்துக்கிட்ட இருக்குது. இன்னும் அந்த லைட்ஸ் ஆஃப் பண்ணல பாருங்க, வடிவாக இருக்குது இந்த லைட்ஸ்லாம். Christmas வரப்போகுது, ஸோ அதனால் லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. போன கிழமை ஒரு மெல்லிய பனி படர்ந்து போயிருந்தது, இப்போ ஒன்றுமே இல்லை. சில வேளை டிசம்பரில் திருப்பி கொட்டும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு மாதிரி மழை ஒன்று துமிச்சு கொண்டு தான் இருக்குது. அந்த லைட்ஸ் வந்து உண்மையிலேயே வடிவாக இருக்குது. Amsterdam இல் லைட்ஸ் வந்து அந்த Christmas உக்கு போடுற லைட்ஸ் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. இந்த கிழமை வந்து எந்த ஒரு வீடியோ என்னால் போடலாம் போயிடுது, கொஞ்சம் பிஸியாக போயிட்டேன். ஸோ மன்னிக்கவும். அதோடு நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கிட்ட நெருங்கி கொண்டிருக்கிறேன். ஸோ என்னை சப்ஸ்கிரைப் செய்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருங்க. நான் அடுத்த கிழமை நிச்சயமாக நிறைய வீடியோ போடுவேன். இந்த கிழமை வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதால் எந்த ஒரு வீடியோ போடலாம் போயிட்டுது. ஓகே, ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ போடுவோம்னு பார்த்தேன். ஆக்களிடம் மட்டும் குறைதான் இருக்குது. இலங்கை India வில் வந்து புயல் அபாயம் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ எல்லாரும் பத்திரமா இருங்க. Be safe. வழியில் போகிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, லைட்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாம் எட்டு மணி ஆனாலும் விடியதில்லை. அதே மாதிரி இரவு பின்னரம் வந்து ஒரு நாலரைக்கு இருட்டிடுது. இந்த மரங்களை பாருங்க, ஒரு இலையும் இல்லை. நல்ல பச்சை பசேல்னு இருந்தது வரக்குள்ள மார்ச்சில் நான் நீங்கள் இப்போ சுத்தமாக இல்லை. பிறகு மஞ்சள் ஆச்சு இது போன மாதம். இப்போ கொட்டு தொடங்குது. இப்போ ஒன்றுமே இல்லை. Winter season. சரி, இணைந்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இன்னொரு காலையில் சந்திப்போம்.